வணக்கம் மக்களே, இன்றைக்கி அட்டகாசமான அவல் உப்புமாவை தான் செய்ய போகிறோம். அது எப்படி சேர்த்துன்னு பார்க்கலாமா? ஒரு ஐம்பது கிராம் புளியை ஊற வச்சு கரைச்சி வச்சுடுங்க. ஒரு ரெண்டு கிளாஸ் அவல் எடுத்துக்கோங்க. அதையும் நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி ஊற்றி அலசிட்டு நல்லா வடிகட்டிட்டு அதில் கரைச்சி வச்சுருக்கிற புளியை நம்ம இப்போ சேர்த்துடலாம். அந்த புளியோட அதை ஊற வச்சிடணும். அதுவும் கூட ஒரு துண்டு வெல்லம், உப்பு, மஞ்சத்தூள் இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். கலந்து விட்டு இது ஒரு தட்டு போட்டு ஒரு ஒரு மணி நேரம் நல்லா ஊறணும். அது வரைக்கும் நம்ம இதை நல்லா ஊற வச்சிடலாம். இப்போ நம்ம ஊற வச்சு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. அவல் திறந்து பார்த்தோம்னா நல்லா பளபளன்னு வந்திருக்கு. இதை அப்படியே வச்சுட்டு ஒரு கடாயை எடுத்துக்கிட்டு அதில் ஒரு ஐம்பது எம்எல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக தான் வேணும். கடுகு போட்டு பட்டு பட்டுன்னு பொரிஞ்ச உடனே கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, ஒரு காஞ்ச மிளகா வச்சுருக்கேன், அதையும் அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து மு முந்திரின்றது உங்களுக்கு பிடிச்சா போட்டுக்கலாம், எனக்கு பிடிக்கும் அதனால் நான் போட்டுக்கிறேன். இதெல்லாம் கலந்த பிறகு வறுத்து விடுங்க. பச்சை மிளகா சேர்த்து அதையும் நல்லா வறுத்துக்கலாம். இது நல்லா வறுப்பட்ட உடனே நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த அவலை இதுவும் கூட நம்ம சேர்த்துக்கணும். சேர்த்து அப்பப்போ நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். அது நல்லா குக் ஆகணும். அதனால் அதை நல்லா மூடி போட்டு மூடி கொஞ்ச நேரம் திறந்து மீடியத்தில் வச்சு ஸ்டவ்வை அப்புறம் ஸ்லோவாக வச்சு அப்பப்போ அது மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கினே இருந்தால் உப்புமா நம்மளுக்கு நல்லா வெந்துடும். இந்த கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இதுதான் உப்புமா வெந்ததுக்கான பதம். இப்போ நல்லா குக் ஆகிடுச்சி. இதில் நம்ம இன்னும் டேஸ்ட்டு சேர்க்கறதுக்கு தேங்காய் அரை மூடி தேங்காவை எடுத்து நான் துருவி வச்சுருக்கேன். அந்த தேங்காவை இதுவும் கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேங்காய் போட்டாலே எந்த உப்புமா வந்தாலும் கொஞ்சம் டேஸ்ட்டும் வாசனையும் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ இது எல்லாம் சேர்த்து நம்ம நல்லா கலந்து விட்டுட்டோம்னா உப்புமா நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கடைசியாக இதுவும் கூட சேர்க்க வேண்டியது ஒன்று இருக்குது, கருவேப்பிலை. அதையும் நம்ம இது கூட சேர்த்துட்டோம்னா அற்புதமான அட்டகாசமான உப்புமா நம்மளுக்கு ரெடி ஆகிடும். இந்த உப்புமா உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமையல் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.